வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சாவித்திரினுடைய கணவர் சத்தியவானுடைய உயிரை யமதர்மன் கொண்டு போகும்போது சாவித்திரியிடம் யமதர்மன் சொன்னது, இது போன்ற பாவ செயலுக்கு நான் எங்க போய் பரிகாரம் பண்ண போறேனோ தெரியல அப்படின்ற ஒரு மெசேஜை எங்களுக்கு போட்டிருந்தீங்க. அது படிச்சதும் யமதர்மனே ஒரு ஃபீல் பண்ணி உணர்ற அளவுக்கு, ஏன்னா யமதர்மனுடைய வேலையே பார்த்தீங்கன்னா எல்லார் உயிரையும் கொண்டு போறதுதான். ஆனா சாவித்திரினுடைய கணவர் உயிரை கொண்டு போகும்போது மட்டும் அவர் சொன்னது என்னன்னா, இது ஒரு பெரிய பாவ செயலாச்சே, நான் இது எங்க போய் கழிப்பேனோ அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் சொல்லும் போது உருக்கமா இருந்தது. இன்னைக்கு அதை பத்தி சொல்லுங்க சார்.
சாவித்திரியை நாம் தொடர்ந்து வீடியோவிலே பல்வேறு விதமான விஷயங்களை விவாதித்து வரோம். அடிக்கடி நாம் யமனை பற்றி பேசி கொண்டிருப்பதில் சிலருக்கு தோணலாம், எப்போ பார்த்தாலும் யமனை பற்றியே பேசுகிறாங்க அப்படின்னு தோணும். யமனை பற்றி பேசுவது மகான் ஸ்ரீ அரவிந்தருக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய அன்னைக்கு ரொம்ப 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 பிடிக்கும். யமனை பற்றி பேசுவது என்பது மகானுக்கு ஏன் பிடிக்கும்னா, வாழ்க்கையில கால தர்மன்கிற யமனோட தொடுதல் நம்ம எல்லாருக்கும் உண்டு. அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவை. அவருடைய பிளெஸ்ஸிங்காக தான் நாம் கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணி அவர் அருள் பெறணுங்கிறது பகவான் அரவிந்தரோட கருத்து. ஆஃப்டர் டெத், இறப்புக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்று கருதிதான் பகவான் இந்த தவத்தை மேற்கொண்டார். பூரண யோகத்தை மேற்கொண்டதுக்கு காரணமே அதுதான். சாவித்ரிங்கிற கதாபாத்திரத்தினுடைய அந்த தளம் அவருக்கு கிடைச்ச உடனே அதன் வழியாக அவர் சொல்ல வர்றார். இப்போ நமக்கு சாவித்ரி மனித உருவெடுத்து வந்தாலும் தன்னுள் ஆன்மாவை உணர்ந்து வெளிக்கொண்டு வந்து இந்த வாழ்வை தெய்வீகமாக மாற்றி நம்மை எல்லாம் மேம்பட செய்ய வந்திருக்கிறாள்னு நாம் கடந்த வாரம் பார்த்தோம். நானூற்றி பதினேழுல பகவான் அரவிந்தர் சொல்கிறார், the marvel and the mystery of pain அப்படின்னு சொல்றார். சாவித்திரியை தொட்டால் யமனுடைய ஆசீர்வாதம் உண்டு. யமன்னா பெயின், யமன்னா மரணம், யமன்னா இருள், யமன்னா கஷ்டம். அவை விலகிவிடும். அந்த பெயின் விலகிவிடும். யாரை தொடணும்? சாவித்திரியை தொடணும். புத்தகத்தை தொடணுமா? ஆமாம். கண்டிகையில சாவித்திரி சிலையை தொடணுமா? ஆமாம். அவர் கோயிலை தொடணுமா? ஆமாம். அவரை நினைத்து பாராயணம் பண்ணுவது நெஞ்சை தொடணுமா? ஆமா, தொடணும். இப்படி தொட்டால் யமனோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிடும். யமனோட ஆசீர்வாதம் எனக்கு எதுக்குன்னு நீங்க கேட்கலாம். யமனோட ஆசீர்வாதம் கிடைத்து விட்டால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுளர்களுடைய ஆசியும் கிடைத்துவிடும். சாவித்திரியை தொட்டாலும் அப்படித்தான். இப்போ நமக்கு ஒரு கடவுள் ரெண்டு கடவுள் இல்லை, நிறைய கடவுளர் இருக்காங்க. யமனோட ஆசையை கிடைச்சிட்டா எல்லா கடவுளுக்கும் சந்தோஷம். எல்லாரும் ஆசீர்வதிக்கிற ஒரு வாய்ப்பு நாம் பெரும்பேர் கண்டிகளை போய் யமதர்மனை கும்பிட்டால் கிடைக்கும்னு பகவானே சொல்றார். அதே சமயத்தில் சாவித்திரியை தொடுபவர்களுக்கு யமனோட ஆசீர்வாதம் இயல்பாகவே கிடைச்சிவிடும். இப்ப சாவித்திரியை யமன் சந்திக்க வர்றான். எங்க? அவர் வீட்டுக்கார் உயிர் எடுக்கும்போது. அப்போ யமதர்மனுக்கே ஆசி கிடைச்சது, சாவித்திரியோட ஆசி. சாவித்திரியோட ஆசியை யமனே பெற்றதாக நம்முடைய பகவான் குறிப்பிடுகிறார். அதனால நம்ம பெரும்பேர் கண்டிகைக்கு வந்தோம்னா savitri devi ஆசீர்வாதம் கிடைக்குது, கால தர்மனோட ஆசீர்வாதம் கிடைக்குது. ரெண்டு ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா மேற்கொண்டு ஏதாவது தேவைப்படும் நினைக்கிறீங்க? அன்னைக்கும் பகவானுக்கும் மிகவும் பிடித்த கால தர்மனுடைய ஆசையை பெறணும்னு நாம் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறோம். நமக்கு சாவித்திரியோட பிளஸ்ஸிங் கிடைக்கும் பொழுது யமனோட நிறைவொலி ஆசீர்வாதம், அனைத்து கடவுளர்களுடைய ஆசையும் நமக்கு கிடைக்குங்கிறத நம்ம இப்போ தெளிவடைஞ்சிருப்போம். சாவித்திரியோட யமன் உரையாடும் போது, அதாவது கான்வர்சேஷன், யமன் பேசும் பொழுது சத்தியவானோட உயிருக்காக சாவித்திரி பேசுகிறா. அப்போ யமன் சொல்கிறான், உன்னுடைய குணநலன்களும் உன்னுடைய பேச்சும் உன்னுடைய மூச்சும் உன்னுடைய பழக்க வழக்கங்களும் உன்னுடைய எண்ணங்களும் எல்லாத்தையும் யோசித்து பார்த்தேன். உன் மனனுடைய விதிப்படி நான் கூட்டிகிட்டு போகிறேன். அது சரிதான், அது நியாயம்தான்னு இருந்தாலும் நீ சொல்றதை கேட்கும்போது நான் செய்யறது பாவமோ, இது ஒரு பெரும் தவறோன்னு எனக்கு தோணுது சாவித்திரி. அரவிந்தர் நமக்கு சாவித்திரி என்ன சொல்றாருன்னா, யமனே ஒரு இடத்துல தயங்கி தடுமாறி இது ஒரு பாவச் செயல்னு பேசுறான் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கிட்ட வரும்போது அவன் நினைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ஜென்டில்மேனா இருக்கணும்னு நமக்கு நாசுக்கா புரிய வைக்கிறார். ஏன்னா நீ சொல்ற சாவித்திரி, உடம்பு பசிக்கோ, இல்லை இந்த உயிர் பசிக்கோ, இல்லை இந்த மனதோட பசிக்கோ, இல்லை இந்த சதையோட பசிக்கோ, இல்லை இந்த இதயத்தோட பசிக்கோ நீ கேட்குற மாதிரி தெரியல. நான் சத்தியமான காதலிக்கல, இந்த உயிர் நேசம் கடவுள்கிட்டருந்து வந்தது, திரும்ப கடவுள்கிட்டே போயிடும். இந்த காதலை பற்றி நீ எனக்கு சொன்ன விதத்தில் உன் மேலே நான் இறக்கப்பட்டு உன் மேலே கருணை பிறந்து இந்த பாவ செயலுக்கு ஏதாவது பரிகாரம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பயமே எனக்கு வந்துடுச்சு சாவித்திரின்னு யமன் ஃபீல் பண்ணுறான்னு அரவிந்தர் சொல்லுகிறார். இப்போது கூட நான் பார்க்குறேன், உன்னை கடவுள் உன் காதல் ஏதோ சொல்கிற மாதிரி எனக்கு தெரியுது, நீ ஏதோ அவர்கிட்ட முணுமுணுன்னு ஏதோ பேசுகிற, அதை நான் பார்க்குறேன். நீ யாருங்கிறது எனக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ இப்போ நான் ஒருத்தரை பிடிச்சேன்னா மூச்சு நின்று போயிடும். ஆனால் உனக்கு காற்று வேற எங்கேருந்தோ வருது.
நீ எங்கேயோ சொர்க்கத்திலிருந்து உனக்கு காற்று கனெக்ட் ஆகுது டைரெக்டாக. இப்போ நீ யாருன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ சொர்க்கலோகத்திலிருந்து டைரெக்டாக வந்த பராசக்தியோட அம்சங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உன்னுடைய மணாளனை நான் பிடித்து செல்லுகிற இந்த பாவத்திற்கு எங்கே போய் இதுக்கு பரிகாரம் தேட போகிறேன்னு தெரியல. ஆனால் நாம் இதை பற்றி பேசிக்கிட்டே போகலாம், நடந்து பேசிச்சுக்கிட்டே போவோம் வா அப்படின்னு சாவித்திரியை யமன் கூட்டுக்கிட்டு கிளம்புறான். மரணதேவன் முன்னாடி செல்ல சத்தியவானுடைய உடம்பில்லாத ஒரு ஆன்மா இருக்குல்ல, அவரோட ஆன்மா பின்தொடர இந்த புவி அன்னையோட சொந்தக்காரியான சாவித்திரி அதற்கு பின்னால் செல்ல அறுநூத்தி பன்னிரெண்டாம் பக்கத்துல பகவான் அரவிந்தர் சொல்லுகிறார் சாவித்திரியில, my love is not a hunger of the heart, my love is not a craving of the flesh, it came to me from God to God returns. கடவுள்கிட்ட வந்து திரும்ப கடவுள் போகிறது. அறுநூத்தி பதிமூணாம் பக்கத்தில் சொல்றார், a breath is felt from eternal spheres allowed by heaven and wonderful to man. One day I shall behold my great sweet world அப்படின்னு முடிக்கிறார். சாவித்திரியும் சத்தியவானும் பேசிக்கொண்டு சென்ற இந்த டயலாக் நாம் கேட்குற போது இதிலிருந்து நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, யமனுடைய அந்த கொடூரமான குணம் சாவித்திரி விஷயத்தில் கனிந்து கருணை பிறந்து கண்ணீர் சிந்தும் அளவுக்கு போயிருக்கிறது. அந்த அளவுக்கு சாவித்திரியினுடைய காதலை, கணவன் மீதான பற்றை, பாசத்தை, அன்பை, தெய்வீக அந்த ஒரு வர்ணிக்க இயலாத ஒரு பியாண்ட் லவ் யமனே மனம் உடைகிறது என்றால் அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நிலைக்கு நாம் இருப்போமானால் நம் எல்லோர் விஷயத்திலும் யமன் சற்று தயங்கி தடுமாறி நான் இந்த பாவத்தை எப்படி செய்ய துணிவேன் என்று பின்வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிறார். அரவிந்தர் சொல்லுகிற மரணமில்லா பெருவாழ்வுக்கு வாய்ப்பு இருக்குத்தானே. நாம செய்ய வேண்டியது நம்முடைய மனநிலையை கொஞ்சம் உயர்த்தி சாவித்திரியை போல் வாழ்ந்தால் மரணம் தடுமாறத்தானே செய்யும்.
இப்பெல்லாம் யமனை கண்டா எங்களுக்கு பயம் இல்லை சார், பாசம் தான் இருக்குது. ஒரு அப்பா போன்ற உணர்வு தான் ஏற்படுது. எல்லாருமே யமனை பார்த்தா பயப்படுவாங்க, யமனா அப்பா அப்படின்ற மாதிரி. இப்ப அந்த பயமே எங்களுக்குள்ளார எடுத்துட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த மரண பயமே எங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வரீங்க. இது எங்களுக்கு நல்லா உணர முடியுது. இப்ப எங்களையும் மீறி யமன் மீது ஒரு பேரன்பு வைக்க வேண்டிய அந்த உணர்வு வந்துருதுங்க சார். எங்கேயுமே நாங்க யமனுக்குன்னு தனியா வழிபாடு இது வரைக்கும் செஞ்சதில்லை. ஆனா நம்ம பெரும்பேர் கண்டிகையில நம்ம சாவித்திரி கோவில்ல சாவித்திரியினுடைய ஆசையும் எங்களுக்கு கிடைக்குது, யமனுடைய ஆசையும் கிடைக்குது. இது ரெண்டுமே ஒரே இடத்துல சேர்த்தி கொடுத்த நம்ம பகவானுக்கும் அன்னைக்கும், அது உங்க வழியில வழி நடத்தின அன்னைக்கும் பகவானுக்கும் ரொம்ப நன்றி கடன் பட்டுனுக்கிறோம் சார். எப்படி பாண்டிச்சேரிக்கு போனா பகவானும் அன்னையும் சேர்ந்து நாங்க பிரார்த்தனை பண்ணி அவங்க ரெண்டு பேர் பிளஸிங்கும் எங்களுக்கு கிடைக்குதோ, அதே போல அச்சரப்பாக்கத்துல பெரும்பேர் கண்டிகையில சாவித்திரி யமன் ரெண்டு பேருடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்குது. வேற என்ன வேணும்? இந்த அளவுக்கு எங்களுக்காக பார்த்து பார்த்து அவங்க செஞ்சு கொடுத்த இந்த யோக வாழ்க்கைக்கு நாங்க என்ன கைமாறு செய்ய போறோம்? நன்றின்ற ஒரு வார்த்தையை மட்டும் எங்களுக்கு கூற தெரியல சார். அதுக்கும் மேல ஏதாவது வார்த்தை இருக்கான்னு தெரியல. ஆனா நன்றிகள்னா அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றிகள் கோடிங் சார்.
நம்ம இளவரசி ஒரு படி மேலே போய் காலதர்மனை அப்பாவாக பார்க்க தோணுதுன்னு சொன்னாங்க. உண்மையிலே நம்ம அப்படி அப்பாவாக பார்த்துட்டோம்னா யாரை தான் அவர் கொண்டு போவார்? யாரையுமே கொண்டு போக முடியாது. இப்படிப்பட்ட பாச பிணைப்பும் பாச போராட்டத்தையும் நாம் மேற்கொண்டோம்னா நமக்கு மரணம் நிச்சயமாக வராதுங்கிறத இளவரசி அவர்களுடைய அந்த அப்ரோச், அப்பாங்கிற உணர்வுக்கு நாம் நிச்சயமாக போகணும். அது பகவானுடைய ஆசையும் அதுதான்.
பானுதாசருடைய பேரம்பூர் தொடர்ச்சி இந்த வாரமும் இருக்குன்னீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
பானுதாசர் பண்டரிபுரம் அருகாமையில் வித்யா நகரம்னு ஒரு நகரம். அந்த நகரத்தை ராமராஜன் ஒருவர் ஆண்டு வந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் அங்கே நல்ல பசுமையும் செல்வ செழிப்பும் நல்ல மக்களும் மேலோங்கி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அவர் ஒரு அம்பிகை பக்தர். பவானி தேவின்னு ஒரு சக்தியினுடைய பக்தனாக இந்த ராமராஜன் இருந்து வந்தார். அவருக்கு பவானி தேவினா ரொம்ப உயிர். அவங்களுக்கு தனி ஒரு கோயில் கட்டி பிரத்யேகமாக ஸ்பெஷலாக ஒரு அலங்கார வடிவமைப்பெல்லாம் பண்ணி ரொம்ப அழகாக அந்த ஆலயத்தை பராமரித்து வந்தார். அவருக்கு தேவி தான் உயிர். எதுவும் அவங்கள கேட்டு தான் பண்ணுவார். அவருக்கு உலகமே அவங்க தான். அப்படிப்பட்ட பவானி தேவியினுடைய அருள் பெற்றவர். இந்த சூழ்நிலையில் பண்டரிபுரத்திலிருந்து யாசகம் கேட்கறதுக்காக ஒரு வேதியன் அந்த ஊருக்கு போகிறார். போயிட்டு, இந்த ஊர் அவ்வளவு பசுமையாகவும் செல்வ செழிப்பாக இருக்குது, பவானி தேவி தான் உங்களை இவ்வளவு வசதியாக வச்சுருக்காங்கன்னு நல்லா தெரியுது. பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கனுடைய ஆலயத்தில் யாகம் செய்யறதுக்கு உங்களால் ஆன உதவி தேவைன்னு நான் கேட்கறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்கிறார். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்களுடைய அரசவையில் பவானி தேவிக்கான பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு இதை பற்றி முடிவெடுக்கலாம்னு சொல்லி பூஜையெல்லாம் நடக்குது. முடிஞ்ச பிறகு வேதியனை பார்த்து ராமராஜன் சொல்கிறார், உங்கள் ஊரில் பாண்டுரங்கன் இருக்கிறான்னு சொல்கிறீங்க, அவர்கிட்ட அவ்வளோ சக்தி இல்லையா? அவர்கிட்ட பணம் பொருள் எதுவுமே இல்லையா? அவர் ரொம்ப சாதாரணமான ஆள் அவர். ஏன் அவர்கிட்ட வாங்கி நீங்கள் வந்து இந்த ஹோமெல்லாம் பண்ணக்கூடாதா? எதுக்கு அதுக்காக அங்கேருந்து வந்து எங்கள் தேவி கிட்ட எங்களுடைய நாட்டில் வந்து கேட்குறீங்க? ஏன் அந்த பாண்டுரங்கனுக்கு அந்த தகுதி இல்லையா, அந்த செல்வாக்கு இல்லையான்னு இவர் ரொம்ப நக்கலாகவும் குத்தலாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா அது நம்ம கேட்க வந்த இடத்துல இப்படி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு அதே நேரத்தில் ஏதோ கொஞ்சம் கொடுத்தாரு, அதையும் வாங்கின்னு அவர் நேராக ஊருக்கு போகிறாரு. பண்டரிபுரம் போகும்போது எங்கே போகிறாருன்னா பானுதாசர் வீட்டுக்கு போகிறார். போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து அங்கே ராமராஜன்னு அந்த நாட்டு மன்னன்கிட்ட போய் நான் கேட்டேன், அவர் நம்ம பாண்டுரங்கரை பற்றியும் பண்டரிபுரத்தை பற்றியும் ரொம்ப மட்டமாக சொல்கிறாரு, என்னால் தாங்கிக்கவே முடியலன்னு அவர் போய் சொல்ல, பானுதாசர் உடனே கிளம்பு போகலான்னு சொல்லி அவனையும் கூட்டிக்கிட்டு நேராக வித்யாநகரம் வரார். மன்னன்கிட்ட இந்த மாதிரி பேசணும் போகணுங்கிற ஒரு எய்மோட வரார். பானுதாசர் வராருன்னு தெரிஞ்சு ராமராஜன் வந்து நல்ல விசேஷமாக அலங்கார ஏற்பாடெல்லாம் பண்ணி தார தம்பட்டெல்லாம் முழங்க அவரை வரவேற்கிறார். பானுதாசரை வரவேற்ற உடனே வந்து நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லிட்டு அந்த பவானி தேவி கிட்ட இவர் நேருக்கு நேராக உட்காந்து பேசுகிறார். உன்னுடைய அருமையும் பெருமையும் எல்லாம் நான் உணர்ந்தவன், உங்களுடைய பக்தன், இதுபோல் பாண்டுரங்கனுடைய க்ஷேத்திரத்திலே யாகம் செய்வதற்கு கேட்ட உதவிக்கு சில விஷயங்களை கடுமையாக சொல்லியதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள், இது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறதுன்னு அவகிட்ட முறையிடுறார். முறையிட்டுட்டு இதுபோல் உன்னுடைய மகிமையும் சக்தியும் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அந்த சக்திக்கெல்லாம் நாங்கள் வந்து கட்டுப்பட்டு அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து வணங்கி போற்றி இன்னும் உங்களை புகழ்ந்து கொண்டாடிக்கிட்டு வர்றோம். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற நம்ம பவானி தேவியோடைய கோயில் கல்லால் கட்டப்பட்டது, சில வெள்ளியினால் மூடப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் பாண்டுரங்கனுடைய கோயில் எப்படின்னா தங்கத்தால் ஆனது, விஸ்வகர்மாவால் செய்யப்பட்டது. கர்ப்ப கிரகம் பூரா தங்கத்தில் தான் இருக்கும். பாதை எல்லாமே பாரிஜாத மலராக போட்டிருக்கும், வழிநெடுக சந்தன மரமாக இருக்கும். பண்டரிபுரமெல்லாம் கோலாகலமாக பிரம்மாண்டமாக அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படிப்பட்ட பண்டரிபுரத்தினுடைய பெருமை அருமை தெரியாமல் உங்களுடைய பக்தன் சிறுமையாக பேசியிருக்கிறார். அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. பண்டரிபுரம் பற்றி உனக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு பேசுகிறார் அங்கே இருக்கிற பவானி தேவி கிட்ட. பாண்டுரங்கன் வீதி உலான்னா கருடத்தார்வாழருக்கும் ஆஞ்சநேயருக்கும் காம்படிஷன் நடக்கும், ரெண்டு பேரில் யார் தூக்கிட்டு வர்றதுன்னு. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு உற்சவ மூர்த்தி அவர். அங்கே வந்து பாண்டுரங்கனுடைய சன்னிதானத்தில் தேவ மாந்தர்களும் தேவ கன்னிகைகளும் இந்திர சபை ராணிகளும் ரிஷி மாதாக்களும் தேவ நடன மங்கைகளும் உன்னுடைய தாய் பவானியும், யாரு அந்த மன்னன் சொல்றார், உங்களுடைய தாய் பவானி அம்மையும் மகாலட்சுமியும் சரஸ்வதியும் அங்கே பாண்டுரங்கனுடைய அழகை காண வருகிறார்கள். தரையை சுத்தம் செய்து கோலம் போடுகிறார்கள். பூமாலை கட்டுவது, சந்தனம் தெளிப்பது போன்ற வேலையெல்லாம் உன்னுடைய Annai பவானியே நேரில் வந்து செய்யக்கூடிய கஷேத்திரம் அது அப்படின்னு ஒரு ரொம்ப பெருமையாக சொல்றார். இதை சொன்ன உடனே ராமராஜனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. என்னுடைய பவானி தேவி வந்து பாண்டுரங்கர் கோயிலில் வந்து பெருக்கி கோலம் போடுறாளா, என்ன சொல்கிறேன்னு சொல்லி அருவாளை எடுத்து ஓங்கி வெட்ட போவான் நம்ம பானுதாசர். உடனே பானுதாசர், நீ இதை நம்பலைன்னா நேரில் வந்து பார்த்துட்டு அப்புறம் நீ என் தலையை எடுத்துக்கோ, முதல்ல என்ன ஏதுன்னு உண்மையை தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. இப்போது இவர் கிளம்புறாரு, மன்னன் கிளம்புறாரு, பானுதாசர் போகிறாரு, கூட அந்த வேதியன் போகிறாரு. உடனே அங்கே பாண்டுரங்கன் உஷாராயிட்டார். நம்ம மகன் பானுதாசர் அங்கே ஒரு மன்னர்கிட்ட போயிட்டு நம்மளை பற்றி ஆகா ஓஹோன்னு ஊரை பற்றிலாம் ஏகப்பட்டது பேசியிருக்காரு போய், இதை நம்ம உண்மையாக்கணும், அதனால கட கட கடன்னு வேலை ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி பண்டரிபுரத்தை பூரா அலங்காரம் பண்ண சொல்லி பாண்டுரங்கன் உத்தரவு. எல்லாம் இறங்கி வேலை செய்கிறாங்க. தாம் தூம்னு எல்லாம் பானுதாசர் சொல்லிட்டாரே, அதை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வேலை நடக்குது பயங்கரமாக. இந்த அரசனுடைய அந்த படைகள்லாம் பண்டரிபுரம் நுழையுது. நுழையும் போதே பாரிஜாத மலர் வாசனை, மகிழம்பூ வாசனை, ஒரே சொர்க்கலோகமாக அது, வண்ண விளக்குகள், ஆ பயங்கரமாக இருக்குது. பண்டரிபுரமே விழா கோலமாக இருக்குது. இப்போ உள்ளே நுழையும் போதே ஒரு மாதிரி ஆயிட்டார். என்னடா அது, நம்ம வந்து பானுதாசர் சொன்னதை விட இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி அசந்து போயிட்டார் மன்னர். பானுதாசர் சொல்கிறபடியே இவர் வணங்குற அந்த பவானி தேவி பாண்டுரங்கர் கோயிலில் பெருக்கின்னு இருக்காங்க, பெருக்கி கோலம் போட்டுட்டு இருக்காங்க. பானுதாசர் சொன்ன மாதிரியே இருக்குது, நம்பவே முடியல. நாம் வணங்குற பராசக்தியா கோலம் போட்டுட்டு இருக்கா பாண்டுரங்கர் கோயில், என்ன கொடுமை. நேராக போய் பானுதேவி கிட்ட போய் சண்டை போடுறாரு மன்னர். என்னம்மா நான் உன்னை எவ்வளோ பெரிய சக்தியாக நினச்சேன், நீ இங்கே வந்து பெருக்கி கோலம் போட்டுன்னு இருக்கிய அப்படின்னு. மகனே சொல்கிறத கேள், பாண்டுரங்கன்னா நீ எதுவும் சாதாரணமாக எடை போட்டுருக்க, பகவானுடைய கட்டளை நிறைவேற்றுறதுக்கே நாங்கள் சக்தி அவதாரம் கொண்டு வந்திருக்கிறோம், அதனால் நீ இதை அப்படி சாதாரணமாக எடை போட வேண்டாம். நீ என்ன பண்ணுறேன்னா நீயும் போய் பாண்டுரங்கனையும் ரகுமாயும் தொழுது வணங்கிட்டு வா, உனக்கு அவர் எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார். உனக்கு நிறைவேற்றி கொடுக்குற பல விஷயங்களுக்கும் சக்தி அவர் தான் எனக்கே கொடுக்குறாரு, அதனால் நீ போய் அவரை வணங்கிட்டு வான்னு சொல்லோடனே அவர் போய் பாண்டுரங்கனை ரகுமாயும் போய் விழுந்து வணங்கிட்டு வர்றார். அதோட பானுதாஸ் அவருடைய காலையும் விழுந்து வணங்கி அவர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார். அதாவது பெருமை தெரியாமல் நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டு அந்த மன்னர் ராமராஜனை வந்து ஃபீல் பண்ணுறார். அதாவது பகவான் பானுதாசருடைய பேச்சு கட்டுப்பட்டு பாண்டுரங்கனும் ரகுமாயும் அந்த பண்டரிபுரத்தை அவங்க அலங்காரம் பண்ணி, கோயில் அலங்காரம் பண்ணி, அந்த மன்னன் புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவ்வளோ சிரமம் எடுத்து அன்னைக்கு அவங்க எல்லாம் பண்ணாங்க இல்லையா? அந்த காட்சியை பார்த்து பானுதாசர் அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? நாம் வழக்கத்துக்கு மாறாக பண்டரிபுரத்தை வந்து நம்ம பெருமையாக பேசிட்டோம், ஆனால் அந்த அளவுக்கு நம்ம வந்து தயார் பண்ண முடியுமான்னு நம்ம ரொம்ப யோசிச்சுனே வந்தோம். அதுக்குள்ளே பாண்டுரங்க ரகுமாயே சேர்ந்து அந்த ஊரை அந்த இதுவே மாற்றிட்டாங்களே அப்படின்னும் போது அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். அதாவது வைகுண்ட தரிசனத்தை பானுதாசருக்காக எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்ந்தாரே பாண்டுரங்கனும் ரகுமாயும். அதை மாதிரி ஒரு ஒரு பேராமுறை பானுதாசர் மட்டும் இல்லை, நாமளும் பெறணும் தானே, நாமளும் சாவித்திரி கிட்ட பேராமூர் வைக்கணும் தானே, நாமளும் யமங்கிட்ட பேராமூர் வைக்கணும் தானே. அப்போது பேராமூர் பேரன்பு இருந்ததுனால் தெய்வமே நம் எண்ணத்தை வந்து பூர்த்தி செய்யுங்கிறதுக்கு இது போன்ற பேராமூர் உதவும். பானுதாசுடைய பேராமூர் இன்னும் தொடர்கிறது. அடுத்த வாரம் பார்ப்போம்.
பானுதாசருக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருந்தா பாண்டுரங்கனே இறங்கி வந்து எவ்வளவு ஏற்பாடும் செஞ்சு நிற்பாங்க. நமக்காக ஒரு பக்தன் அங்க பேசிட்டான், வரத்துக்குள்ளார எல்லாம் ரெடியா இருக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் அவர் மீது முழுக்க முழுக்க பேரமூர் வச்சு அந்த சரணாகதி, அந்த அன்புன்ற ஒரு சரணாகதி அடைஞ்சா மட்டும்தான் இதெல்லாம் நாங்க பெற முடியும். அதே தான் இப்ப நாங்களும் எங்க வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம். நமக்குன்னு காத்து இருக்கிறா நம்ம பெரும்பேர் கண்டிக்கிற நம்ம savitri devi. அவ்வளவு கெட்டியா புடிச்சிக்கினா போதும், எந்த இடத்துல நமக்காக வந்து அவ நிப்பா அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப அற்புதமான பேராமூர். ஆனா இதனுடைய தொடர்ச்சி எங்களுக்கு அடுத்த வாரம் சொல்றேன். நீங்க ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா உங்ககிட்டயே ஒரு வினாங்க சார். என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய லட்சியங்களை வந்து எங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறீங்க. என்னுடைய லட்சியம் இதுதான், இதை செய்ய தான் நான் வந்திருக்கிறேன், இந்த வேலையை நான் செஞ்சு முடிப்பேன்னு. ஆனா எங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காத லட்சியங்கள் ஏதாவது இருக்காங்க சார்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
என்னுடைய லட்சியங்கள் என்று தனியாக இருந்தது உண்டு. அதையெல்லாம் நிறைவேற்றி கொண்டு Annai மகிழ்ந்து மேலும் என்ன வேண்டுமென்ற கேள்வியோடு என்னோடய பயணம் நடந்துட்டுருக்கு. பல பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் ஒன்று விடாமல் நடக்குது, அதையும் நான் பார்க்குறேன். நடைபெறாத இன்னும் நிறைவேறாத சில பிரார்த்தனைகள் இருக்கிறது. அது வருங்காலத்தில் நிறைவேறிடும். அதில் குறிப்பாக ஒரு பிரார்த்தனை என்பது Annai நிறைவேற்றி தரணும்னு என்னுடைய ஸ்பெஷல் வேண்டுதல். அது பிற்காலத்தில் நிறைவேறும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கேட்டதெல்லாம் Annai கொடுத்திருக்கிறார். இந்த ஒன்று மட்டும் அவர் பிரத்யேக கவனம் செலுத்தி தர வேண்டும் என்று நான் கொஞ்சம் ஸ்பெஷலாக கேட்டிருக்கிறேன். அதை பற்றி நீங்கள் கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். சாவித்திரியை தொடும் எண்ணம், அதை எழுதும் எண்ணம் எதுவும் இல்லாத நிலையில் அரவிந்தர் அலிப்பூர் சிறையிலே இருந்தார். கிருஷ்ண பரமாத்மா தான் சாவித்திரியை எழுத வேண்டும் என்று தூண்டினார். அது நாம் தெரிஞ்ச விஷயம். புதுவையில் வந்து அவர் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் முழுமையான ஈடுபாட்டோடு அவர் எழுதினார். அவர் எழுதிய முதல் கேண்டோ, முதல் சாப்டரே டெத்தை பற்றி தான். அதாவது நம்ம ஆர்டராக பார்த்தா நிறைய இருக்குது, ஆனால் டெத்துங்கிறது கடைசியில் வரக்கூடிய பாட்டை முதல்ல எழுதி முடிச்சிட்டார். அவர் முதல்ல எழுதின வரிகள் வந்து முந்நூறு வரிகள். ஆனால் அந்த முந்நூறு வரிகளில் இருந்த அந்த கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தைந்து வரிகளாக விரிவுபடுத்துகிறார். மரணதேவனும் சாவித்திரியும் விவாதிக்கிற இந்த ஆர்குமெண்ட், அந்த விவாத தகவல்களில் விரிவுபடுத்தி புதிய புதிய விஷயங்களை அவர் எழுதுறார். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு எங்கே இருக்குது, முந்நூறு எங்கே இருக்குது? அப்போ அவ்வளோ தூரம் விரிவுபடுத்தி எழுதுறார். Annai சாவித்திரியினுடைய எல்லா பகுதியும் படிப்பார்.
பகவான் அரவிந்தர் எழுத, அதை மறுநாள் Annai படிக்க அந்த நூல் வெகு சிறப்பு பெற்று அது உலக வரலாறுல அது முதன்மையான இடத்துல இருக்குது. ஆனால் அன்னைக்கு பிடிச்சது பகவானுக்கு எந்த சாப்டர் பிடிக்குமோ அதே சாப்டரான அந்த டெத்தை பற்றின விஷயம் ரொம்ப பிடிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பகவான் சமாதிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுபது வரைக்கும் எட்டு வருஷம். இந்த எட்டு வருஷத்தில் பகவான் எழுதின அந்த டெத்தை பற்றிய தகவல்களை தன்னுடைய பிரெஞ்சு மொழியில், தாய்மொழியில் அதை மொழிபெயர்க்கிறாங்க. பகவான் எழுத ஆங்கில மொழியை இவங்க பிரெஞ்சில் மொழிபெயர்க்கிறாங்க. எவ்வளவு ஆர்வம் இருந்தால், எவ்வளோ பிரத்யேக ஒரு அதில் பிடிச்சிருந்தா அதை தன் மொழியில் மொழிபெயர்ப்பாங்க. தனக்காக எழுதிக்கிறாங்க, அதை பிறருக்காக எழுதலை, அதை வெளியிடுவதற்காக எழுதலை, தன்னுடைய விருப்பத்துக்காக அதை எழுதுறாங்க. பிரெஞ்சில் மொழிபெயர்த்தாங்க. அவங்க மொழிபெயர்த்தது ஆயிரத்தி அறுநூத்தி பதினோரு வரிகள். அதுக்கு மேற்கொண்டு அவங்க எழுதலை. ஆயிரத்தி அறுநூத்தி பதினோரு வரிகள் எங்க இருக்குன்னு தெரியல. Annai பிரெஞ்சு எழுதின அந்த வரிகள் அந்த பக்கங்களை கிடைக்க பெற்று அதை நம்ம தாய்மொழி தமிழில் மொழிபெயர்த்து நம்ம எல்லாருக்கும் தெரியும்படி வெளியிடணுங்கிறது எங்களுடைய ஆசை, கனவு. அந்த கனவு மட்டும் நிறைவேறிச்சுன்னா இந்த ஆத்மா சொர்க்கத்துக்கு தான் போகும்னு நினைக்கிறேன், போயிடுவோம். அதுக்குள்ள இந்த ஆசை நிறைவேறணுங்கிறது என்னுடைய கனவு. Annai மனதில் பொங்கி பொங்கி சந்தோஷப்பட்டு அந்த சாவித்திரியையும் யமனையும் வர்ணித்த பகவானுடைய வரிகளிலே அவங்க மூழ்கி திளைத்து முத்தெடுத்து மகிழ்ந்த அந்த வரிகளை நம் அழகு தமிழில் பார்த்துட வேண்டாமா? அந்த ஆசை நியாயம்தானே? எல்லாம் நிறைவேற்றி தந்த Annai இதை நிறைவேற்றி தராமலா போயிடுவார்?
எவ்வளவு பெரிய லட்சியம்! நான் கூட எதையோ சொல்லுவீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பா உங்களுடைய ஆசை நிறைவேறும் சார். நிச்சயமா அன்னைக்கிட்ட எங்களால முடிஞ்சது ஒரு சின்ன பிரார்த்தனை தான் சார் பண்ண முடியும். அதையும் நாங்க செஞ்சுக்கிறோம் சார். ரொம்ப நன்றிகள் சார். சார், அடுத்ததா இந்த வார ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
Annai ஆரம்ப காலத்தில் புதுவைக்கு வந்த புதுசில் ஒரு வாடகை வீட்டில் தங்குற மாதிரி ஒரு நிலைமை. Annai தங்க போகிறாங்கன்ன உடனே எலக்ட்ரிக்கல் வேலை நடக்குது. நிறைய கனெக்ஷன்லாம் புதுசாக இழுத்து எல்லா இடத்து ஃப்ளக் பாயிண்ட்டு, சுவிட்ச் பாயிண்ட்லாம் வச்சு லைட்டு எல்லா ஃபேன்லாம் செட் பண்ணுறாங்க. Annai வர தங்க போகிறாங்க இல்லையா, Annai வந்து தங்க போகிறாங்க, வீடு ரெடி பண்ணுறாங்க, எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் பக்காவாக முடித்து பர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. Annai பார்வையிடணும்ல, Annai வராங்க. தான் தங்க போகிற வீட்டை வந்து பார்க்கறதுக்கு உள்ளே நுழைஞ்சாங்க. நேராக சுவிட்ச் பாக்ஸில் போய் ஒரு சுவிட்ச் தட்டினாங்க. லைட் எரியல. எலக்ட்ரிஷியன் பார்த்தாரு, அன்னையே என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் இங்கேருந்து நகரத்துக்குள்ளே அந்த சுவிட்சு ரிப்பேரை சரி பண்ணிடுறேன். இவ்வளவு கனெக்ஷன், இவ்வளோ சுவிட்சு பாக்ஸு, இவ்வளோ லைட்டு, இவ்வளோ ஃபேனு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பர்ஃபெக்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு லைட்டு ஒரு சுவிட்சு கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி என்ன அழகாக எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்க மதர். என்ன மதர் இது அப்படின்னு அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டார். இதுலேருந்து என்ன புரியணும்னா, அன்னைக்கு எந்த ஒரு பொருள் தான் ஒர்க் பண்ணலை, தான் இன்னும் ஃபினிஷ் ஆகலை, தான் இன்னும் திறம்பட ரெடி ஆகலைங்கிறத அம்மா கிட்ட சொல்லணும். என்ன கவனிங்க என்ன கவனிங்கன்னு கூப்பிடும் அது. அதே மாதிரி கரெக்டாக மதர் சுவிட்ச் பாக்ஸில் போய் நேராக தொடுறது என்னென்னா, அவங்களுக்கு அதை போய் தொட்ட உடனே அது ஃபங்க்ஷன் ஆகுது, ஒர்க்கு சரி பண்ணிக்குது. இந்த உலகத்தில் எல்லா பொருள்களுமே தன்னை சரி பண்ணிக்கொள்ள அன்னையை அழைத்து சரிபார்த்து கொள்ளுகிறதுனா, மனிதர்களாகிய நாம எப்படி சரிபார்த்து கொள்ள அன்னையை அழைக்கணும்? ஒரு சுவிட்சுக்கு தெரியுது அன்னையை பயன்படுத்திக்கணும்னு, ஆனால் நமக்கு எப்படி தெரியணும்? ஓடாதது தெரியுது அன்னைக்கு, எரியாதது தெரியுது, ரிப்பேர் ஆனது தெரியுது, பறக்காதது தெரியுது, வேலை செய்யாதது தெரியுது, தண்ணீர் லீக் ஆகுறது தெரியுது, பஸ்ஸு ஏன் ஓடலன்னு தெரியுது, விமானம் ஏன் நகரலன்னு தெரியுது, எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. இந்த ஜட பொருள்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை அன்னையிடம் தெரிவிக்கிறது. அப்போ இவ்வளவு தொடர்பு உள்ள இந்த ஜீவனுள்ள மதரை நாம எப்படி பயன்படுத்திக்கணும்னா, நம்முடையது எல்லாமே அன்னைக்கு தெரியும். ஒரு அழகான ஒரு பொன்மொழியாவே சொல்றேன், Annai இஷ்டம் என் இஷ்டம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீ நல்லா மனசுல வச்சுக்கணும். எப்பவுமே இந்த வரியை சொல்லிடுங்க, Annai இஷ்டம் என் இஷ்டம். ஆனா இவ்வளவு நாளா நம்ம என் இஷ்டம் Annai இஷ்டம்னு நினைச்சிருந்தோம். அப்படி வேண்டாம், Annai இஷ்டம் என் இஷ்டம். இதுதான் என்னோட பிரத்யேக பிரேயரே ஆக்சுவலாக. அதை நான் இப்போ ஓப்பனாக சொல்லிட்டேன். Annai எல்லாம் அறிவார், நாம் நம்மளையே அறிய மாட்டோம், அறிய தெரியாது. ஆனால் Annai எல்லாம் அறிவார். அதனால் அன்னைக்கு தானாகவே தெரியுங்கிறதுனால நாம் சொல்லாமல் புரிந்து கொள்கிற அன்னைக்கிட்ட போய் நிறைய மனப்பாடம் பண்ணி நம்ம பிரார்த்தனையை அடுக்கிட்டு இருக்க வேண்டாம். சொல்லாமலே Annai புரிந்து கொள்வார். Annai முன்னாடி நின்னா போதும், ஓவர். வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்முடைய அம்பத்தூர் ஸ்ரீ அரவிந்தர் Annai அருள் மையத்தினுடைய ஆண்டு விழா காலை ஒன்பது மணிக்கு நடைபெறுகிறது. Annai பக்தர்கள் எல்லோரும் வந்திருந்து விழாவை சிறப்பிக்கணும்னு அன்பான அழைப்பை நிகழ்ச்சியின் மூலமாக வேண்டுகிறேன்.
எப்ப பார்த்தாலும் எங்க இஷ்டம் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்க Annai முன்னாடி போய் நிற்போம். ஆனா நீங்க சொன்ன இப்ப இந்த சூட்சும மந்திரத்தை வந்து நாங்க கண்டிப்பா கையில பிடிச்சுக்குவோம். ஏன்னா எங்களுக்கு என்ன தேவைன்றது என் அன்னைக்கு தெரியும். அதனால என் Annai இஷ்டமே என் இஷ்டம் அப்படின்ற உங்க ஃபார்மேட்டை நாங்களும் ஃபாலோ பண்ணலாம்னு இனிமேல் ஆரம்பிச்சிட்டோம் சார். ரொம்ப நன்றிகள் கோடி சார்.
நன்றி, வணக்கம்.
कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा. वेदा नाही नाही कळला, वेदा नाही नाही कळला, अंत पार याचा कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा.
निराकार तो निर्गुण ईश्वर कसा प्रकटला असा विटेवर. निराकार तो निर्गुण ईश्वर कसा प्रकटला असा विटेवर. उभय ठेविले हात कटीवर, उभय ठेविले हात कटीवर. पुतळा चैतन्याचा कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा.